இன்று உருவாகி வரும் பேரரசு என்பது ஏகாதிபத்தியத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. அந்த பழைய ஏகாதிபத்தியத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. ஏகாதிபத்தியம் எல்லைகளை வரையறுப்பதில் கண்டிப்பானதாக இருந்தது. உற்பத்தி மற்றும் பரிவர்த்தனைகள் மீது கட்டுப்பாடு கொண்டது. ஆனால் புதிய பேரரசின் நவீன இறையாண்மை எல்லை கட்டுப்பாடுகளை மீறியது. ஒரு மைய அதிகாரத்திற்கு உட்படாதது. அது மையமற்றது. எல்லைகள் வரையறையற்றது. அது எல்லைகளை கட்டுப்பாடின்றி விரிவாக்கம் செய்ய எத்தனித்துக் கொண்டே இருக்கிறது. நெகிழ்வுத்தன்மை கொண்ட புதிய வகை ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கும். அது கலப்பு அடையாளங்களை கூட உருவாக்குகின்றது. ஏகாதிபத்திய ஐரோப்பிய நாடுகள் தனித்த வண்ணங்கள் கொண்டவையாக அல்லாமல் இனி எல்லா வண்ணங்களும் இழையோடும் வானவில்லாக முற்றிலும் மாற்றிக்கொள்ளும். உலகச் சந்தையில் அதன் பிரிவினைகளாக இதுகாரும் இருந்து வந்த முதலாம், இரண்டாம், மூன்றாம் உலக நாடுகள் என்ற வரையறை இனி உடைந்து போகும். இந்த மூன்றாம் நாடுகள்லாம் இல்லாமல் போகிறதுக்கான சூழல் உண்டாகும். எல்லைகள் மாற்று உருவாக்கம் அடையும். தேச எல்லைகளை புரிந்து கொள்வதில் நெகிழ்வுத்தன்மை கொண்ட புதிய வரையறைகள் உண்டாகும். தேச எல்லைகளை புரிந்து கொள்வதில் ஒரு நெகிழ்வுத்தன்மை உண்டாகிவிடும். புதிய வரையறைகள் உண்டாகும். மரபுசார் தொழிற்சாலைகள் தொழிலாளர்களின் முக்கியத்துவம் குறைந்து புதிய வகை தொழிலாளர்கள் முக்கியத்துவம் பெறுவார்கள். அவர்கள் தொடர்பு ஆற்றல், கம்யூனிகேட்டிவ் ஸ்கில்ஸு, கூட்டுறவுடன் கூடிய நவீன திறன்மிக்க தொழிலாளர்களாக இருப்பார்கள். உலக பொருளாதாரம் நவீனத்தன்மையிலிருந்து பின்னவீனத்தன்மை கொண்டதாக மாறுகிறது. இவ்வகை உலகளாவிய முதலாளியத்தின் பொருளாதாரம் என்பது உயிரியல் அரசியல் சார்ந்த உற்பத்தியை உருவாக்கும் என்று நெக்ரி சொல்லுகிறார். இது புதுசான ஒரு கான்செப்டை உயிரியல் அரசியல்ன்றதை ஃபூக்கோ சொல்லியிருக்கிறார். அதை அவர் இன்க்ளூட் பண்ணிக்கிறார். உயிரியல் அரசியல் என்பது என்னன்னாக்க, அரசியல் அதிகாரத்திற்கும் ஒருவரின் உயிரியல் சுயாட்சிக்கும் இடையிலான தொடர்பை குறிக்கிறது என்று ஃபூக்கோ கூறுகிறார். நம்மளை உள்ளுக்குள்ளே இறங்கி உயிரையே அடக்குகின்ற, அதாவது உயிர் என்று சொன்னால் நம்முடைய கேரக்டர், நம்முடைய குணங்கள், நலன்கள், இதெல்லாம். இந்த கூற்றுப்படி உயிரியல் அரசு என்பது காலனித்துவ குடிமக்கள் அல்லது குடிமக்களாக கருதப்படும் தனிநபர்களின் உடல்களையும் மனதையும் கட்டுப்படுத்தி ஒழுங்குபடுத்துவதை நோக்கமாக கொண்ட நவீன காலனித்துவ அரசியல் செயல்கள், சொற்பொழிவுகள் மற்றும் கொள்கைகளை குறிக்கிறது. தனிநபர்கள் மற்றும் சமூகத்தின் செயல்பாடுகளை, தனிநபர்களின் ஆசைகளை, உடலை மற்றும் சமூக உறவுகளை, இதெல்லாம் அவர் குறிப்பிட்டார். ஃபேஸ்புக்கில் எப்படி பண்ணுறதுன்னு. உறவுகளை உயிரியல் அரசியல் தீர்மானிக்கிறது. பயோபாலிட்டிக்ஸ் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இந்த வகை ஆதிக்கம் மரபு சார்ந்த ஆதிக்க முறைகளை விட மிகவும் ஆபத்தானதும் வலுவானதும் ஆகும்.
இது மனிதர்களின் ஆசைகள் மற்றும் குணங்களை கூட கட்டுப்படுத்தக்கூடியது. அரசியலை கடந்து தினசரி வாழ்விலும் தனிநபர் சிந்தனையிலும் இந்த உயிரியல் அரசியல் சக்தி எப்படி ஊடுருவுகிறது என்று நெகிரி விளக்குகிறார். இதற்கான கூறுகள் உடல்நலம் பேணும் நிறுவனங்கள் மூலமாகவும் கல்வி திட்டங்கள் மூலமாகவும் ஊடகங்கள் மூலமாகவும் செயல்படுகின்றன. அந்த கல்வி திட்டத்தில் தான் நம்ம வந்து நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் அந்த புதிய கல்வி, தேசிய கல்விக் கொள்கையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அவை பொதுமக்களின் உணர்வுகளையே கட்டமைக்கின்றன. அதனால தான் வரலாறுலாம் மாற்றி எழுதப்படுகின்றது. மேலும் சமூக விதிமுறைகளையும் தீர்மானிக்கின்றன என்று நெகிரி கூறுகிறார். இதன் மூலம் பேரரசின் மதிப்பீடுகள் உருவாக்கப்படுகின்றன. புதிய மதிப்பீடுகளை உருவாக்குது அந்த பேரரசு. இப்போ புதுசாக வர குழந்தைகள், இளம் தலைமுறைக்கு வந்து அந்த மதிப்பீடுகள் தான் தெரிய தொடங்குகிறது. மக்களிடத்தில் மனதிலும் திணிக்கப்படுகின்றன. மூலதனம் என்பது முன்காலங்களில் இருந்த வடிவத்திலிருந்து பேரரசின் காலத்தில் முற்றிலும் மாறியதாக இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டுகிறார். மூலதனம் என்பது தேச எல்லைகளுக்கு மட்டும் கட்டுப்பட்டு இருப்பதல்ல, அது உலகளாவிய மூலதனமாக இன்று மாறுகிறது. இவ்வகை உற்பத்தி முறை சமூக வாழ்க்கை, பண்பாடு, அரசியல் என எல்லா அம்சங்களையும் ஒன்றோடு ஒன்று பின்னி கொண்டு செல்கிறது. ஏதோ ஃபேக்டரியில் உற்பத்தி பண்ணுறதில்லை, ஒட்டுமொத்த சமூகமே தொழிற்சாலையாக இங்கு மாற்றப்படுகிறது. பேரரசு என்பது அரக்கத்தன்மை கொண்ட முதலாளியம் என்று கருதிய இவர்கள் அது உழைப்பு என்பதையே மறுகட்டமைப்பு செய்கிறது. உழைப்புன்றதே இப்போ வந்து மாறிப்போச்சு. உற்பத்தி செயல்முறையின் கணினி மயமாக்கல் மற்றும் தானியக்கமாக்கலில் ஆட்டோமேஷன் தொழில்நுட்பம் ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறது. புதிய தொழில்நுட்பங்களின் வளர்ச்சியும் புதிய தாராளமய கொள்கையும் சமகால உற்பத்தி முறையை தொழிற்சாலை தளத்திற்கு அப்பால் வாழ்க்கையில் அனைத்து அம்சங்களையும் மூலதனத்தின் ஆட்சியின் கீழ் கொண்டு வந்து சமூக தொழிற்சாலையை உருவாக்குகின்றன என்கிறார் நெகிரி. இதன்படி ஒட்டுமொத்த சமூக வெளிக்கு வெளியே தொழிற்சாலைய சமூக வெளியே தொழிற்சாலையாக கட்டமைக்கப்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்க, இந்த இப்போல்லாம் வந்து இந்த உழைப்பு இல்லாமல் கண்ணுக்கு புலப்படுகின்ற உழைப்பு இல்லாத உழைப்பு நிறைய இருக்கின்றாங்க. இங்கே சேவை, அறிவு அல்லது தொடர்பு போன்ற பொருளற்ற பொருள்கள், அது பொருளே இல்லை, ஆனால் அது வந்து உற்பத்தி செய்கிறாங்க, உற்பத்தி செய்யப்படுகின்றன. இந்த பொருள் உற்பத்தி சாராத உழைப்பின் மீது, உற்பத்தி சாராத உழைப்பின் மீது கட்டமைக்கப்படுகிறது. இன்று உற்பத்தி திறன், செல்வம் மற்றும் சமூக உபரிகளை உருவாக்குதல் ஆகியவை எப்படி நடக்குதுன்னா, மொழியியல் மூலமாக தொடர்பு மற்றும் எமோஷனல் நெட்வொர்க், உணர்ச்சிகரமான வலையமைப்புகள் மூலம் கூட்டுறவு செயல்பாட்டின் வடிவத்தை எடுக்கின்றன என்று இவர்கள் விவரிக்கின்றனர். பேரரசு எல்லா இடங்களிலும் இருக்கின்றது, ஆனாலும் எங்கும் இல்லை. அது எங்கே இருக்குன்னா கண்டுபிடிக்க. கார்பரேட்ன்றாங்க. கார்பரேட்னா யாருக்கும் தெரியாது.
இந்த சினிமாவில் மட்டும் ஒரு ஆள் வருவார், கார்ப்பரேட்னு ஒரு ஸ்டைலாக வருவார். அப்படிலாம் இல்லை. கார்ப்பரேட் என்னன்னே யாருக்கும் புரியாது. அது எங்கும் இருக்கிறது, ஆனால் எங்கும் இல்லை. கடவுளை விட அதிக சக்தி கொண்டது. அதற்கு நிலையான இருப்பிடமும் இல்லை அதுக்கு. ஆனால் உலகம் முழுவதையும் அது திறந்த விரிவடையும் எல்லைக்குள் படிப்படியாக ஒருங்கிணைத்து பின்னவீனத்துவ பேரரசு மூலதனத்தை தடையற்ற ஒரு தளத்தில் நகர்த்துவதன் மூலம் உலக சந்தையின் மீது ஆதிக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் விரிவுபடுத்த முயல்கிறது என்பது நெகிரியின் சிந்தனையின் முக்கிய மையக்கருவாகும். பேரரசின் மேலாதிக்கம் என்பது உற்பத்தி செயல்பாட்டில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க மாற்றங்களின் விளைவாக பேரரசு தேசிய அரசுகள் மற்றும் தொழிற்சாலைகளிலிருந்து மேலிருந்து கீழ் செலுத்தப்படும் கட்டுப்பாட்டிலிருந்து விலகி நெகிழ்வான மற்றும் ஏற்ற இறக்கமான வலைப்பின்னல்கள் மூலமாக சமூக நிறுவனங்களின் கட்டமைக்கப்பட்ட தளங்களுக்கு வெளியே நன்றாக விரிவடைகிறது. ரொம்ப டைட்டாக அந்த முதலாளி தொழிலாளி இல்லை, அது நெட்வொர்க்கே ரொம்ப லூஸாக இருக்குது. இப்போ அவர் சொன்ன விஷயம் இங்கே வருது. உலகளாவிய நிதி நிறுவனங்களாகிய IMF, உலக வங்கி, பிற உலக வர்த்தக அமைப்புகள் போன்ற தொடர்பு வலை பின்னல்களால் உலகளாவிய ஒழுங்கை இது சாத்தியப்படுத்துகிறது. இந்த எல்லாத்துலேயும் கான்ட்ராக்டில் கையெழுத்து போடுறாங்க எல்லா நாடும். இந்த நிறுவனங்கள் பன்னாட்டு கார்பரேட்டுகளுக்கு அவர்கள் பொருளாதார அரசியல் அதிகாரத்தை செயல்படுத்தும் அமைப்புகளை உருவாக்கி தருகின்றன. ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து பன்னாட்டு மூலதனம் வந்து செயல்படுவதற்கான வேலைகளை செய்து கொடுக்குறாங்க. நேரடி கட்டுப்பாடு என்பதில் மாற்றம் கொண்டு பல்வகை வலைப்பின்னல்கள் மூலமாக இதை சாத்தியப்படுத்துகின்றன. பேரரசு என்பது பல வகை அம்சங்களை சுவீகரித்துக் கொள்கிறது. இது பன்முகம் கொண்டதாக இருப்பதால் இதை எதிர்ப்பது என்பது பெரிய சவாலாக இருக்கிறது. எங்கே போய் அடிக்கிறதுனே தெரியல, இதை எங்கே போய் போராட்டம் பண்ணுன்னு தெரியல. அரசாங்கம் பண்ணானே ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் முன்னால் தாசில்தார் முன்னால் பண்ணுவோம். கார்பரேட்னா எங்கே போய் பண்ணுறதுன்னு நமக்கு தெரியல, யார் எதை பண்ணுறதுன்னு புரியல இப்போ. அப்போ இது பெரிய சவால். முந்தைய ஏகாதிபத்திய நாடுகள் இராணுவம் மூலமும் எல்லைகளை விரிவாக்குவதன் மூலம் தங்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்டியது. அதுபோல அல்லாமல் பேரரசு பொருளாதார கொள்கைகள் மூலமாகவும் பண்பாட்டு விதிமுறைகளை உருவாக்குவதன் மூலமாகவும் அரசியல் நிறுவனங்களை நிலைநாட்டுவதன் மூலமாகவும் தங்கள் ஆதிக்கத்தை அவை செலுத்துகின்றன. அவர் சொன்ன மாதிரி தங்களுக்கு சாதகமான சட்டங்களை உருவாக்கி கொள்கின்றன, நிதி ஆதாயங்களை வந்து பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து கார்பரேட்டுக்கான ரெண்டு விதமான சட்டம் வந்துருக்குது. இருப்பவனுக்கு ஒரு சட்டம், இல்லாதவனுக்கு ஒரு சட்டம். கார்பரேட்டினுடைய அந்த அந்த இதெல்லாம் வந்து அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. அவங்க கட்ட வேண்டிய தொகைகளெல்லாம் தள்ளுபடி செய்து விடுகிறார்கள். நம்ம மேலே GST போன்றவைகளெல்லாம் வந்து அவங்க திணிக்க முடிகிறது. இணையம் மற்றும் சமூக ஊடகங்களின் கண்டுபிடிப்பு மற்றும் வளர்ச்சி உட்பட இந்த தொழில்நுட்ப யுகத்தில் பேரரசு அதன் குடிமக்களை எவ்வாறு கட்டுப்படுத்துகிறது என்பதற்கு விளக்கம் நம்ப முடியாத அளவிற்கு உள்ளது. சமூக ஊடகங்களில் செலவிடும் நமது ஓய்வு நேரம் கூட நம் வாழ்வின் பேரரசின் கட்டுப்பாட்டின் அடிப்படையை உருவாக்குகிறது. அந்த லெஷர் டயத்தை நம்ம எப்படி செலவு பண்ணுறோன்றது கூட இந்த பேரரசை எப்படி அதுக்கு சப்போர்ட்டாக தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம பார்க்கக்கூடிய டிவியில் பார்க்குற இந்த நிகழ்ச்சிகள் அல்லது 1 மினிட் வீடியோஸ் எல்லாமே வந்து பேரரசுக்கு பலம் சேர்க்கக்கூடிய விஷயமாக இருப்பதாக இவர்கள் சொல்லுகிறார்கள். அது என்ன பண்ணுதுனாக்க, அது அரசியல் ஆதாயத்திற்காக பல வகையில் தரவுகளை சேகரிக்கும். தரவுகளை கொண்டு மனிதர்களின் அகத்தின் போக்கை அது கணித்து அதன் விருப்பு வெறுப்புகளை கட்டமைக்கும் சக்தி கொண்டதாக மாற்றிவிடும். நம்ம ஒரு பொருள் வாங்குறோம்னாக்கா காசு கொடுத்து ஆன்லைனில் வாங்குகிறோம். நான் என்ன வாங்குறேன்றது அவனுக்கு தெரிஞ்சிடும். நான் என்ன மாதிரி என்னுடைய விருப்பங்கள் எப்படி இருக்கின்றன என்பதை அவன் புரிந்து கொள்கிறான். அதுக்கு ஒரு பெரிய டீமே ஒர்க் பண்ணுறாங்க. நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்பாட்டிஃபைன்ற ஆப் எப்படி தயாரிச்சோன்னு ஒரு பெரிய ஒரு எப்படி வந்து டேஸ்ட்டு க்ரியேட் பண்ணுறான், இசையில் எப்படி கிரியேட் பண்ணுறான், ஓசையில் எப்படி கிரியேட் பண்ணுறான், எப்படி கட்டுப்படுத்துகிறான்றதெல்லாம் நிறைய இப்போ ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆக தரவுகளை சேகரித்து விருப்பு வெறுப்புகளையே உங்கள் மீது கட்டமைக்கும் சக்தி கொண்டதாக இருக்கிறது. நிறைய வீடியோஸ்லாம் அப்படி தான் வந்துட்டு இருக்கு. தனி மனிதர்களிடம் கருத்துக்களை உருவாக்கும் பல நுணுக்கங்களை இது மேற்கொள்ளும். முதலாளித்துவம் வெறும் பொருட்களை பண்டமாக்குவது மட்டுமல்லாமல் மனித ஆசைகளையே ஒரு பண்டமாக மாற்றுகிறது என்று நெக்ரி கூறுகிறார். இது ஒரு புதிய வகை சுரண்டலாக சொல்கிறாங்க. இப்போ பிஆர்என்பின்னு நமக்கு தெரியும். ஊபர், இந்த பிஆர்என்பிலாம் வீடெல்லாம் வாடகைக்கு விடுவாங்க. நான் வெளிநாட்டுக்கு போகிறேன்னாக்கா இங்கிருந்தே ஒரு வீட்டில் ஒரு ரூமை வாடகைக்கு விடுவார். அந்த வாடகைக்கு விடுறதுல அவருக்கு ஒரு 2000 வரும்னா 1000 ரூபா ஒரு கம்பெனிக்கு தனியாக போகும். அந்த மாதிரி ஊபர் கம்பெனிக்கு தனி. இப்போ ஓலாலாம் அதான் பிரச்சனை. எந்தவித முதலீடும் இல்லாமல், எந்தவித தொழிலாளியும் வைக்காமல், யாருமே இல்லாமல் அவன் வந்து சுரண்டுறதுக்கான டெக்னாலஜியை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறான் அப்படின்றத அவர் சொல்கிறார். இந்த வகையில் இல்லை இன்னொரு பிரச்சனை இருக்குது, அது பார்ப்போம். பொருளற்ற உழைப்பு. இந்த செயல்முறை முக்கியமான அங்கே பொருள் உற்பத்தி சாராத